காங்கிரஸ் கட்சியை கண்டித்து குரோம்பேட்டையில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்திய மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பாஜக சார்பில் இந்தியர்களை இழிவாக பேசிய காங்கிரஸ் கட்சியின் சாம் பிட்ரோடாவை கண்டித்து மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியம் தலைமையில் குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் சாம் பிட்ரோடாவை கைது செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் கூறுகையில், சாம் பிட்ரோடா இழிவான பேச்சை பேசியுள்ளார். நாட்டை பிளவுபடுத்தும் பேச்சாக அது உள்ளது. இப்படிப்பட்டவரை காங்கிரஸ் கட்சி அகில அணி தலைவராக வைத்துள்ளது. தமிழுக்காக போராடுவதாக கூறும் திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிட்ரோடாவின் இந்த செயலுக்கு காங்கிரசுடனான உறவை முறித்துக் கொள்ளுமா என பிரதமர் கேட்டுள்ளார். ஆனால் இந்த செயலுக்கு பாஜகவை தவிர வேறு எந்த கட்சிகளும் வாயை திறக்கவில்லை. இதற்கு ராகுல் காந்தி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். திமுக காங்கிரசுடனான உறவை முறித்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக பேசிய நபரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு கூட இங்கு அனுமதி வழங்கப்படவில்லை. எனவே இந்த செயலுக்கு காங்கிரஸ் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட தலைவர் மோகனராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் சுதாகர் உட்பட 100க்கும் மேற்பட்டவரை கைது செய்த போலீசார் அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
பாரத் மாதா கி பாரத் கின்றோம் களவாணி காங்கிரஸை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மதவாத காங்கிரஸை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேண்டும், வேண்டும். காங்கிரஸ் இல்ல பாரதம் வேண்டும். வேண்டும், வேண்டும். காங்கிரஸ் இல்ல பாரதம் வேண்டும். வேண்டும். ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள். விரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பாகிஸ்தான் கைக்கூலியை விரட்டி அடிப்போம். பிரிக்காதே, பிரிக்காதே, மதவாதத்தால் பிரிக்காதே, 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 மதவாதத்தால் பிரிக்காதே. தென்னிந்தியன் என்றால் கசக்குதா? தென்னிந்திய ஓட்டு இனிக்குதா? தென்னிந்தியன் என்றால் கசக்குதா? ஓட்டு கசக்குதா? கைது செய், கைது செய், பிரிட்டோவை கைது செய்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கைது செய், கைது செய், சாம் பிட்ரோடாவை கைது செய்.
வேண்டும்.
நாட்டிற்கு பங்கம் விளை.
கைது செய், கைது.
கைது செய், கைது செய், சாம் பிட்ரோடாவை கைது செய்.
பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி. வயர் உள்ளவா, வயர் உள்ளவா, உள்ளவா. நீங்களும் வராங்க யாரும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.